காலமே எழுந்திருந்து நாலு கட்டா இருக்கலாம். நாலு கட்டா இருக்கலாம், நாரும் போட்டு கட்டலாம்.
பேய் அது உள்ள அடி கல்லை நிற்க சொல்லு. நீ சொல்லு. இப்படி நம்ம ஊர் திருவிழாவுக்கு கும்மி அடிக்கிறாங்க. பாட்டு படிக்கிறவர் எங்கள் பெரியப்பா.
வேடர்களுக்கு பயந்தோடி ஒளிந்தவர்கள். கோலத்தை அறியாத மாதுவல்லி. கோலத்தை அறியாத மாதுவல்லி.
ஆ, சரிண்ணே.
யூடியூப்ல போடக்கூடாது, சண்டை போட்டு இருக்கிறாங்க.
இது போடலாமா சாமி?
உட்கார்ந்து இருந்தார், இப்ப எந்திரிச்சிட்டாரு.
பண்ணி நம்ம ஊர் காளி தானா குத்தி கை கொண்டு வரா. போடுங்க போடுங்க.
இந்த அம்மாவை உட்கார வச்சு சொல்லி
சரி, பெரிய பையன் டைப்பாரி டைப்பாரி. ஆமாம், தன்னான பாடுறாரு. ம்.
நான் கூட எடுக்குவாமா அங்கே போய் நின்று.
ஆ. தாத்தா பாடுறாரு.
அங்கே கூட நிப்பாட்டு, பைக்கு நிப்பாட்டு, பைக்கில் ஏறி உட்காந்து வண்டி வீட்டில் நிப்பாட்டு வரேன்.
தாத்தா சவுண்டு அங்கே.
உடைத்து வச்சு நீங்க ஒண்ணு ரெண்டாக உடச்சி வச்சு.
காசு இதெல்லாம் பாடுவாப்லையா?
என்னமோ இன்னைக்குத்தே நானே என் தாத்தா பாடி பார்க்குறேன். மாமா வருதா என்னன்னு தெரியல.
ஃப்ளெக்ஸ் அடிச்சிட்டாங்க. லேய் விச்சு, இவன் போட்டா போடலாமா? இங்க ஒரு ஃப்ளெக்ஸா பாரு.
விட்ருவோம். வந்துட்டார் சேனல் ஓனர்.
உன் போட்டாதே போடலடா. உன் போட்டா போடல, சாரதி போட்டா போடல, பல பேர் போட்டா போடல.
ஆனா எவனும் வந்து என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது. நான் சொல்லிடுவேன் பாரு. பேனரே வைக்கக்கூடாது.
போஸ்ட்.
எதுவுமே செய்யக்கூடாது. ஜாதி படமே போடுவாது.
சாதியோடமே போடல, எதுவுமே போடல.
காட்டு.
அம்மா வீட்டில் வண்டி நிப்பாட்டு வரேன்.
விட்றா. டேய்.
ஓகே டன், முடிஞ்சுச்சு. அவ்வளோதான், தானே அடிச்சிட்டாங்க. இது ரெண்டாவது நாள்.
இன்னைக்கு யாருன்னா சாமி இறக்கி சண்டையை வளைச்சு விடுங்க.
துண்ணூறு போட போகிறாங்க பெரியப்பாவை.
போதுமா பத்துமா?
அவ்வளோதான், எல்லாரும் கிளம்பிட்டாங்க சாமி கும்பிட்டுட்டு. ஓகே பாய். நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா வீடியோஸ் வரும். Okay bye.
வேண்டாம் வந்து சின்ன.